ஹோமம் பண்ணா நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம் தான் சார். ஆனா ஹோமம் அப்படின்றது இன்னைக்கு ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு அப்படின்றது நிறைய மக்களுடைய பார்வையா இருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட இப்போ சூரசம்ஹாரம் முடிஞ்சிருக்கு. அஹ் முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி விழா ஆரம்பிச்சதுல இருந்து ஒருத்தர் வந்து பட்டு கொடுத்துருக்கிறாரு. திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய அஹ், முருகப்பெருமானுக்கு யாகம் வளர்க்குற இடத்துல வந்து கொடுத்துருக்காரு. ஆறு லட்ச ரூபாய் மதிப்புல இருக்கக்கூடிய ஒரு பட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து அந்த யாக குண்டத்துல போட்டு அதை வந்து தீ ஊட்டி அதுல வந்து இறைவனுக்கு படைச்சிருக்காங்க சார். நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, இவ்வளோ காஸ்ட்லியான ஒரு விஷயத்த நெருப்புல போடணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா சார்? அப்படி காஸ்ட்லியான விஷயத்த போட்டால் தான் கடவுள் நமக்கு தெரிவாரா இல்லையா?
சரி, இந்த காஸ்ட்லி நம்ம கண்ணுக்கு தான் காஸ்ட்லியாக தெரியுது.
அது சொல்லுங்க சார். ஆ.
ஓகே, அவரோட கண்ணுக்கு அது காஸ்ட்லியாக தெரியல.
நிறைய சம்பாதிக்கலாம்.
நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பொருள் வேற ஒருத்தருக்கு காஸ்ட்லியாக தெரியலாம். அதனால் இது வந்து இந்த அளவை நம்ம ஒரு ஸ்கேலை வச்சு அளந்து பார்க்க முடியாது.
இருக்கலாம். ம்.
அதனால் அது தனி மனிதனோட மனதுக்கு உட்பட்டது, என்னோட மன திருப்திக்கு உட்பட்டது.
ம்.
அதுக்குள்ளே நம்ம பெருசாக போக வேண்டாம். ஆனால் இதில் சப்ஜெக்ட் என்னென்னா, இதெல்லாம் கொடுத்தா தான் இறைவன் திருப்தி ஆவார்னா, ஒரு ஒரு யாகத்துக்கு இல்லை ஒரு ஹோமத்துக்குன்னு ஒரு சில முறைகள் இருக்குது.
ம். ம்.
அதை கொடுக்கும்போது தான் இறைவன் அந்த இடத்துல திருப்தி ஆகிறார்.
ம்.
சரி, இப்போது தினமும் நம்ம ஒரு இறைவனுக்கு வந்து சில படையலெல்லாம் வைக்கிறோம், நம்ம சில நெய்வேத்தியம் வைக்கிறோம், இது வேற. ஒரு ஹோமன்றப்போ தெய்வத்தை ஒரு நல்ல ஒரு பசியை ஏற்படுத்தி அந்த இடத்துல கூப்பிடுறோம் அப்படின்றப்போ அந்த தெய்வத்துக்கு தேவையானதெல்லாம் அந்த இடத்துல கொடுக்கணும்.
ம்.
அது ஒரு அக்னியில் கொடுக்கும்போது தான் அது பெர்ஃபெக்டாக நின்று வேலை செய்யும்.
ம்.
இதெல்லாம் தாண்டி ஒரு ஹோமம் எப்போ ரொம்ப ஒரு முழுமையான ஒரு இடத்துக்கு போகும் அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு மேளமோ தாளமோ ஒரு நயனம்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது மேள சத்தம், நாதஸ்வரம், இந்த மாதிரி இசைக்கருவிகளை வச்சு ஒரு ஒரு ஹோமத்துக்கும் அந்த பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ராகம் இருக்குது.
ம்.
அதை இசைக்கும் போது தான் அந்த ஹோமம் நீங்கள் செய்கிறத விட ஒரு நூற்றி எட்டு முறை ஒன் not eight times பலனை கொடுக்கும்.
ம்.